ஹாய்ங்க, ஃபைனலி நம்மளும் அப்லோட் பண்ணியாச்சு ஃப்ரிட்ஜ் டூர். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் ஃப்ரிட்ஜோட வெளி மாடல். ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வெளி சைடு இருக்கிறத பார்த்துடலாம். இந்த குட்டி டப்பாவில் என்ன இருக்குன்னா வெந்தய பொடி. ஸோ வெந்தயம் கொஞ்சமாக அரைச்சோம் அப்படின்னா மிக்சர் ஜாரில் அரைப்படாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் பட்டர், இவ்வளோ தான். இது வந்து நெல்லிக்காய் தண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தோம், அதனால் அதை வச்சுருக்கேன். அப்புறம் இது இந்த கலாக்கா வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேரோட ஃபேவரெட்டு கூட சொல்லலாம். ஸோ இதில் ஊறுகாய் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ கிராமத்து சைடு நிறையாவே கிடைக்கும். இந்த டப்பாவில் கொஞ்சமாக இஞ்சி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனில் கொடுத்த பூ வெத்தலை, அது அப்படியே இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை. ஸோ அவ்வளோதான், ஒரு சைடு முடிஞ்சது. இப்போ உள் சைடு பார்க்கலாம் வாங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து காஞ்சி போகாமல் இருக்கணும், அழுகி போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதோட காம்பை கிள்ளிட்டு நல்லா தொடச்சிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ இந்த டப்பாவில் கொஞ்சம் லெமனு, தேங்காய் வச்சுருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காய். ரொம்பலாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க, அவ்வளோதான். இந்த இதில் வந்துட்டு ரெண்டு முள்ளங்கி இருக்கும், கொஞ்சம் தக்காளி. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜு டூர் முடிஞ்சுது. அப்புறம் ஃப்ரீசர் வந்து நிறைய பேர் நிறையா விதமான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. எங்கள் இதில் ஒன்றுமே இருக்காது பாருங்கள். கொஞ்சம் ஐஸ் க்யூபு ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கோம். ஏன்னா மாவு அரைக்கும் போது உளுந்தில் மிக்ஸ் பண்ணி அரைச்சோம் அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான், இதுதான் ஃப்ரிட்ஜ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.